சிவாய நம. நமது சித்த தரிசனம் சேனல் வாயிலாக நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கும் ஜீவசமாதி திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் அருகே அமைந்துள்ள கோவிலூர் எனும் கிராமம் பரிபூரணந்த சுவாமிகள் ஜீவசமாதி 300 ஆண்டுகள் பழமையான ஜீவசமாதி. இந்த ஜீவசமாதி இன் பழைய தோற்றத்தையும் புதிய தோற்றத்தையும் இப்போது கண்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஜீவாலயத்தை திருப்பணி செய்த நல்ல உள்ளங்களுக்கு எமது சித்த தரிசனம் சேனல் வாயிலாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இதுபோல பல சிவாலயங்களை கும்பாபிஷேகம் செய்ய இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
குச்சி குச்சி.
அது எண்ணெய் ஆகி கொடுத்துட்டு.
எண்ணெய் இருக்குது. இது.
ஓம் சித்தர்களே போற்றி. ஓம் சித்தர்களே போற்றி. ஓம் சித்தர்களே போற்றி போற்றி. ஓம் மகா கணபதிக்கு, ஓம் 30 முக்கோடி தேவர்களுக்கு, ஓம் 48,000 ரிஷிமார்களுக்கு, ஓம் சப்த ரிஷிகளுக்கு, ஓம் அஷ்டதிக்கு பாலர்களுக்கு, ஓம் சிவபெருமானுக்கு, ஓம் விஷ்ணு பெருமானுக்கு, ஓம் பிரம்மதேவனுக்கு, ஓம் பராசக்திக்கு, ஓம் அஷ்டலட்சுமிகளுக்கு, ஓம் கலைவாணிக்கு, ஓம் முருக பெருமானுக்கு. ஓம் கால பைரவருக்கு. ஓம் வீரபத்ர சுவாமிக்கு. ஓம் தேவேந்திரனுக்கு. ஓம் 27 நட்சத்திரங்களுக்கு. ஓம் 15 திதிகளுக்கு. ஓம் ராகு கால தேவதைக்கு. ஓம் யமகண்ட தேவதைக்கு. ஓம் நவகிரக நாயர்களுக்கு. ஓம் பஞ்ச
சிவாய நம. சித்த தரிசனம் சேனல் வாயிலாக ஜீவன் முக்தர்கள் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஜீவாலயங்கள் யாத்திரையில் எங்களோடு உங்களையும் அழைக்கிறோம். வாருங்கள், பயணிப்போம். அடியேன் கே சாய் சீனிவாசன், சாது அருளானந்த சுவாமிகள் தொண்டன், வாலாஜாப்பேட்டை.